இதில் இரநூத்தி எண்பத்தி நாலு பேர் வந்து திருநங்கைகள் மாற்று பாலினத்துக்கு பாலினத்தை சார்ந்தவர்கள் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க மொத்தம் வந்து நம்மகிட்ட இருக்கிற வாய்ப்பே வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தான் இருக்கு ஆனால் வந்து பதினஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் அதுக்கு தேர்வு எழுதுகிறாங்க இன்னும் எவ்வளோ பேர் வேலையின்மையில் இருக்கிறாங்கன்னு பாருங்க இந்த வேலையும் முறையா தகுதி உள்ளவருக்கு கிடைக்கிறது அதில் ஏகப்பட்ட முறைகேடுகள் அதில் இடைத்தரகர்கள் அதில் கேள்வித்தாள் வந்து ஒரு தனியார் ஒரு பேருந்தில் ஒரே ஒரு காவலரோடு அந்த கேள்வித்தாளை எடுத்துக்கிட்டு ஒருத்தர் அப்படிங்கும்போது அந்த கேள்வித்தால் எவ்வளவு பத்திரமா வரும் அந்த தேர்வு எழுதுகிற அரங்கத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த கேள்வித்தால் திறக்கப்பட்டு வெற்றி திறக்கப்பட்டு ஏகப்பட்ட குற்றச்சாட்டு கேள்விகள் எல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு கேள்வியா இந்த கேள்வித்தாளை இந்த கேள்வியை உருவாக்கிய குழு அவங்களெல்லாம் தூக்கி தண்டிக்காம என்ன பண்றது அந்த மாதிரி எப்படிப்பட்ட அறிவாளிகள் முடிசூடும் பெருமான் அப்படின்னு நம்முடைய மூதாதை வைகுந்தரை ஹேர் கட்டிங் கார்டுன்னு எழுதி வச்சிருக்காங்க பயவா கலரணையர் அப்படிங்கிற குரலை கற்றவர் சபையில கல்லாதவர் பேசுறது எப்படி இருக்குதோ அப்படி ஒரு கலர் நிலம் போல கற்றவர் அவையில கல்லாதவர் அவருக்கு ஒரு மதிப்பு இருக்காதுங்கிறது குரல் லாங்கிங் ஃபார் மொழிபெயர்த்து அதாவது நீங்க யார் அவங்க கேட்க தோன்ற மாதிரி ஒவ்வொரு கேள்வியுமே சுத்த பயிற்சிகாரத்தன மாதிரி அதுல இவங்க கேட்கிற கேள்வி ஆங்கில வழியில் எழுதுகிறவர்களுக்கு எளிமையான கேள்வியும் தமிழ் வழியில் எழுதுகிற நம் பிள்ளைகளுக்கு வந்து கடுமையான கேள்வியும் ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் உள்ள பாடங்களில் தான் கேள்வின்னு அதுக்குள்ளே தான் கேள்வி அப்படின்னா அதுக்கு தயாராகி வர சொல்லிட்டு அதை தாண்டி மிக கடுமையான கேள்விகளை முன்வைக்கும்போது அது என்ன நோக்கத்துக்காக அப்படி செய்யப்படும் எவ்வளவு பிரச்சனை இருக்கு இப்போ இதில் இருக்கிறது இதனால இதில் இந்த குளறுபடிகள் நிறைய பாதிப்புகள் இருக்குது இது எழுதி எழுதி தோத்து போய் பல லட்சக்கணக்கான பேர் வெளியில் நிற்கலாம் நீங்கள் ஆசிரியர்னு எடுத்துக்கிட்டா பகுதி நேர ஆசிரியர் பணி நியமனத்துக்கு பன்னெண்டாயிரம் பேர் தேர்வை எழுதி பணி நியமனத்திற்காக அறுபதனாயிரம் பேர் வெளியில் நிற்கலாம் இவ்வளவு இதற்கு இருக்கு இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதுல தமிழ்நாடு தேர்வு ஆணைய விதியின்படி அது என்னன்னா ஒரு வேற்று மாநிலத்தவர் தமிழ்நாடு அல்லாதவர் வந்து ஒரு முப்பது விழுக்காடு எழுதிக்கலாம் பொது வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு அதுல வந்து அவங்க வந்து தமிழ் மொழியில வந்து கட்டாய தேர்ச்சி பெறணும் ஒரு விதி இப்ப அதை வந்து கடந்த காலத்தில் அதிமுக அரசு எடுத்துருச்சு யார் வேணாலும் வந்து எழுதிக்கலாம் அந்த முப்பது விழுக்காடு அதையும் தாண்டி எழுதிக்கலாம் வந்து தேர்ச்சி பெற்று இந்த மாதிரி வந்து நீங்க பணி பெற்ற பணி பணிக்கு சேர்ந்த பிறகு இரண்டு ஆண்டுகள்ல தமிழ் படிச்சுக்கலாம் அப்படின்னு யாராவது வேலைக்கு சேர்ந்துட்ட பிறகு தமிழ் கத்துப்பானான்னு நீங்க அந்த விதியும் தளர்த்தி விட்டாங்க இதனால இப்ப எழுதுறானில் இந்த ஐம்பத்தி ஒரு பதினஞ்சு லட்சம் பேரு அதுல ஏழு எத்தனை பேருன்னு தெரியாம இருக்கிற வேலை வாய்ப்பு மின்துறை அறநிலைத்துறை இதுல எல்லாம் ஏழு இருந்து பதினஞ்சு லட்சம் வரை பணம் வாங்கிட்டு தான் பணியமர்த்துறாங்க அந்த அளவுக்கு ஊழல் பெருத்து போச்சு அப்ப இருக்கிற கொஞ்ச நஞ்ச வாய்ப்பு ஆயிரக்கணக்கான வாய்ப்பு ஆனால் காத்திருக்கிறோர் வந்து அதுக்காக பல லட்சக்கணக்கான இளைஞர்களா இருக்கு இப்படிப்பட்ட சூழல்ல இந்த முறைகேடுகள் தவிர்க்கப்படணும் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கு பாருங்க நீங்க ஐம்பத்தி எட்டு வயசுல அரசு பணியாளர் ஓய்வு இப்போ அறுபது வயசா நீட்டிக்க காரணம் என்ன அவங்க ஓய்வு பெற்றா ஓய்வூதியம் கொடுக்க காசு இல்லை ஏற்கனவே ஓய்வு பெற்றவர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்ற சொல்லி கேட்கிறாங்க அதுக்கு உங்ககிட்ட நிதி இல்லை ஐம்பத்தெட்டு வயசுல ஓய்வு பெற்றா ஓய்வூதியம் கொடுக்க காசு இல்லாதனால ஐம்பத்தி ஒன்பதாக்குனீங்க அப்புறம் அறுபது ஆக்கு அந்த ரெண்டு ஆண்டுகள் படிச்சுட்டு வேலை இல்லாத இருக்க ரெண்டு ஆண்டு காத்திருக்க வேண்டியது இப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்ல சொல்ல முடியாத வேதனையோடு இருக்கு இப்போ அந்த பல லட்சக்கணக்கான பணியேற்று நிற்கிற அந்த படித்த பிள்ளைகளுக்காக தான் இப்போ இந்த இது ஆர்ப்பாட்டமாக தான் செய்யணும்னு இருந்தேன் அது அனுமதி மறுக்கப்பட்டுருச்சு சரி கூட்டமாக வேணாம் நடத்திக்கிறங்க சரி கூட்டமாக நடத்திக்கிறோம் எங்கள் கோரிக்கையை கொண்டு போகிறோம் அப்படிங்குறதுக்காக இந்த கூட்டத்தை நடத்துகிறோம் கால் நூற்றாண்டா நடக்குது இப்ப உதாரணமா உதவி ஆய்வாளருக்கு வந்து தொள்ளாயிரம் பேர்ல வந்து நானூறு பேர் முறைகீடாக போட்டுக்கிறேன் அதுல இருக்கிற வகுப்பாரி பிரதிநிதித்தூர்களில் இட ஒதுக்கீடு இருக்குது இல்லை இட பங்கீடு முறை பயன்பெற அது இங்கே கடைப்பிடிக்கலை காசை வாங்கிட்டு எல்லாருக்கும் போட்டு விட்டாங்க அதை வந்து ஐயா ராபே அந்த ட்ராஃபிக் ராமசாமி வழக்கு போட்டு அந்த வழக்குன்னு நடந்துக்கிட்டோம் அந்த கோப்புகளை வந்து வெளியில் விடக்கூடாதுன்னு அந்த அலுவலகத்தை வச்சு கொளுத்துனது உங்களுக்கு தெரியும் சென்னையில் அதிகாரி உள்ளே இருக்கும்போது தீவிச்சு கொளுத்தி விட்டாங்க அந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் முறைகேடு பல வழக்குகள் இதுக்கு போனே போட்டப்பட்ட வழக்குகள் முடிக்காம இன்னும் அப்படியே நிலுவையிலே இழுத்துக்கிட்டு நூற்றி எண்பத்தி ஆறு பேருக்கு மேலே வந்து இந்த மாதிரி முறைகேடாக பணி பண்ணவங்க பணி நீக்கப்படணும்னு உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகு கர்ணை அடிப்படையில் பணியை தொடர்ந்துகிட்டு இருக்காங்க தவறுன்னு தெரிஞ்சு கர்ணை அடிப்படையில் அது

மக்களை தான் சிந்திருக்கேன் தமிழ்நாட நான் சுற்றி பார்க்கறதுக்கு ஒன்றும் நாடு ஏன் ஏற்கனவே சுற்றி பார்த்தேன் எங்கெங்க என்ன இருக்கு எங்கெங்க எந்தெந்த மக்கள் எந்தெந்த மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு எனக்கு எல்லாமே தெரியும் நான் எழுதி வச்சு படிக்கிறேன் இதயத்துல இருந்து பேசுறேன் இந்த ஊர்ல அரியலூர்ல என்ன பெரம்பலூர்ல என்ன திருச்சியில என்ன திருவாரூர்ல என்ன திருவாடுதுறையில் என்ன எல்லாம் எனக்கு தெரியும் அதனால அது பிரச்சனை இல்லை சுற்றுப்பயணங்கிறது இப்ப நான் செய்யறது இப்ப இன்னைக்கு வந்து இந்த பிரச்சனை நாளைக்கு ஒரு பிரச்சனை நாளைக்கு ஒரு பிரச்சனை மக்களின் பிரச்சனையை முதல்ல என் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு லட்சம் பேர் வெளியே காரணம் அரசா எங்காலதான் இப்படி ஒரு அதிகாரத்தை தேர்வு செஞ்ச மக்கள் தானே குற்றவாளிகள் நீங்க சொல்றீங்க இருபத்தஞ்சு வருஷமா இந்த சிக்கல் இருக்கு இருபத்தஞ்சு வருஷமா இந்த சிக்கலை கலையாம தூக்கி சம்பந்தது யாரு கற்ற பிள்ளைகள் தான் நம்ம தான் ஆசிரியர் பெருமக்கள் பேராசிரியர்கள் அதிகாரிகள் கற்றவர்கள் தான் மற்றவர்களுக்கு வழிகாட்டணும் ஆனால் அப்படி இல்லை இவங்க செய்யலை தனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போதுதான் வீதிக்கு வராங்களே ஒளியே பொதுவான மக்களின் பிரச்சனைக்கு கற்ற பிள்ளைகள் கற்றறிந்தவர்கள் வந்து களத்தில் நின்று அதை தீர்வு காணணும்னு நினைக்கிறது இல்லை அதனால வர்ற பிரச்சனை தான் அதை தான் திரும்ப திரும்ப ஆபரம் சொல்றான் ஒரு தவறான ஒரு ஆட்சி நடக்குது என்றால் அது ஆட்சியாளன் பொறுப்பு அல்ல அந்த ஆட்சியை நிறுவிய மக்கள் தான் பொறுப்பேற்கனுங்கிறான் குற்றவாளி நாம தான் அதனால அது இனிமேலாவது கொஞ்சம் பொறுப்புணர்வோடு நமக்கான சரியான தலைமையை தேர்வு செய்து சரியான அதிகாரத்தை நிறுவலைன்னா அடுத்த தலைமுறையும் இதே மாதிரி வீதியில நின்று போராடிட்டு பாருங்க வந்து உட்கார்ந்ததுக்குள்ள பத்து பேர் மன நாங்க பகுதியில் இது கௌரவ விரிவுரையாளர்கள் சம்பளமே போடலை அது பேசிவிடு அங்க கோயில் ஐநூறு பவன் நகை திருட்டு போயிட்டா அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டா ஒரு குரல் கொடுத்து எப்படி எவ்வளவு சிக்கல்கள் இருக்கு தேர்வு அதுல அந்த தமிழ்நாடு தேர்வாணையத்தில் இருக்கிற குளறுபடியை படிச்சீங்கன்னாவே தூக்க வராது என்னடா நம்மள சுத்தி நடக்குது அவ்வளவு சிக்கல் இருக்கு அதே மாதிரி திமுக வீட்டுக்கு அனுப்புறது பாஜகவோட வேலையும் விஜயோட வேலையும் தாண்டி தமிழிசை சொல்லிருக்காங்க திமுக வீட்டுக்கு அனுப்புறது எங்க வேலையும் விஜய் அவங்க வீட்டில் தானே இருக்காங்க இப்போ எல்லாரும் வேற எங்கள் காட்டில் வாழ்கிறாங்களா அது திமுக பிஜேபி வீட்டுக்கு எனக்கு கொண்டு வந்தது தொடர்ந்து மக்களுக்கு நிறைய குரல் கொடுத்த மக்கள் பிரச்சனை பேசுறீங்க ஆனா இப்படி இருக்க சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் சந்திப்புக்கு பிறகு சீமான் அவர்கள் வந்து ஸ்டாலின் அவர்கள் திமுக மற்ற கட்சிகளை வந்து விமர்சிக்கிறத குறைச்சிட்டாரோ அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்துக்கள் போயிட்டு இருக்கேன் குரல் சொல்றவன் எதையாவது சொல்லிட்டே இருப்பான் திமுகவை எதிர்க்கும் போது ஆர்எஸ்எஸ் கைக்கொலியும்பா பிஜேபி காசு கொடுத்துருச்சும்பா பிஜேபி எதிர்க்கும் போது கிறிஸ்துவ கைக்கொலியும்பா புரியுதுன்னு நினைக்கிறேன் விஜயை எதிர்க்கிறது இல்ல தம்பி தான் என்னைய தவிர்த்து பேசினார் மேடையில் நான் கேள்வி தான் கேட்குறேன் அண்ணன் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும் பொது அறுவடியில் வந்தால் நான் என்ன தவறு செஞ்சேன்னு எல்லாரும் என்னை விமர்சிக்கிறீங்க இப்போ எதுக்கு இந்த கேள்வி கேட்குறீங்க ஸ்டாலின் ஐயாவை பார்த்த பிறகு தான் பேசுறேன் நீ மாநாட்டில் பேசின அடுத்த நாளே நவம்பர் ஒன்று தமிழ்நாடு நாள உன்னை கேட்டேன் அது நீ பெற்றி வாங்கிட்டு தான் பேசுறேன் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு பிஜேபி உன் கொள்கை எதிரினா பண மதிப்பிழப்பை நீ ஆதரிச்சே ஆதரிக்கல இந்தியாவிலே ஒரே ஒரு மகன் தான் அந்த டிமானிட்டைசேஷனை எதிர்த்தேன் நான் மட்டும்தான் அப்ப எல்லாருமே என்ன பைத்தியக்காரன் தான் சொன்னாங்க அப்ப அந்த பிஜேபி கொள்கை இல்லையா ஒரு கேள்வி அண்ணன் உங்களுக்கு எழுப்பும்போது பதில் சொல்லணும் பிஜேபி உங்க கொள்கை எதிரினா காங்கிரஸ் உங்க கொள்கை நண்பனான்னு கேட்டா ஆமாவா இல்லையா சொல்லணும் எதற்கு எங்களை எதிர்க்கிறீர்கள் அதெல்லாம் பதில் பிஜேபி கொள்கை எதிரி திமுக அரசியல் எதிரி கொள்கைக்கு அரசியலுக்கு என்ன வேறுபாடு கேட்டா விளக்கம் சொல்ல தெரியும் இல்லைன்னா பேசக்கூடாது அண்ணன் சொல்றது புரியுதா என் தம்பி உங்களுக்கு தான் பேசுறேன் விஜய்க்கு சேர்த்து விஜய்க்கா தான் கேட்கிறேன் அப்படி பேசக்கூடாது ஒரு தலைமை வந்து சரியா வரணும் முன்னாடி நீங்க வந்திருக்கவே நல்லவனா கெட்டவனான்னு பாக்காதீங்க உண்மையானவனான்னு பாருங்கன்னு நீங்க அவ்வளவு பேருக்கு முன்னாடி பேசுறீங்க கெட்டவன் எப்படி உண்மையா இருப்பான்னு கேள்வி கேட்டா நீங்க பதில் சொல்லத் தெரியும் மதச்சார்பற்ற சமூக நீதினு ஒரு கோட்பாட்டை வைக்கிறீங்க சாதிய ஒழிப்பு தீண்டாமை ஒழிப்புன்னு நாங்க பேசுறது சாதி இழிவு தீண்டாமை கொடுமை இருக்கு ஒழிப்புன்னு பேசுறோம் இங்க மதச்சார்புள்ள சமூக நீதினு ஒண்ணு இருந்தா மதச்சார்பற்ற சமூக நீதினு பேசுறது சரி இங்க மதச்சார்பு மத மதத்தின் அடிப்படையில் தான் இந்த வகுப்பு பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படுதா வகுப்புங்கறதே உங்களுக்கு தெரியுது சாதிய கட்டமைப்பு எந்த சாதியின் அடிப்படையில் எனக்கு கல்வி வேலை வாய்ப்போ அரசியல் அதிகாரத்தை மறுத்தியோ அதே சாதியின் அடிப்படையில் கொடுங்கிறதுக்கு போராடி பெற்ற உரிமைதான் இந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அது மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிறீங்க நீங்க சமூக நீதியில கிறித்தவர் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கா இல்லையான்னு கேட்டா அதுக்கு பதில் தான் சொல்லணும் என்ன திறனு பேசப்படுது புரிதா நான் கேட்கறது தம்பி உங்களுக்கு தேவையான வாடகை காசு வாங்கி தின்னுட்டு புகழ்ந்துகிட்டு இருப்பாங்க இங்க ஒருத்தர் நிக்க கேள்வி கேட்பேன் என்னை கேள்வி எல்லாம் பதில் சொல்றேன் என்னை கேள்விகள் பதில் நீங்க ஸ்டாலின பார்த்த பிறகு அப்படின்னா என்ன சொல்லறேன் ஸ்டாலின் பெட்டி வாங்கிட்டு பேசுறாரு அப்ப நீங்க அப்படி சொல்லக்கூடாது ஐயா ஸ்டாலின் சீமானுக்கு பெட்டி கொடுத்துட்டாரு எப்படி சொன்னோம் அப்படி சொல்லணும் இப்ப நீங்க பிஜேபி கொள்கை எதிரீங்க காங்கிரஸ் பெட்டி வாங்கிட்டீங்களா திமுக அரசியல் எதிரிங்கிறீங்க ஏடிஎம் கிட்ட பெட்டி வாங்கிட்டீங்களா இதெல்லாம் என்ன கிடா ஒழிப்பீங்க என்ன ஒரு தீப்பெட்டி விட வாங்கி தர மாட்டான் ஏன் வெற்றி தரும் என்னத்தையாவது பேசுறது தம்பி இப்ப இந்த கூட்டம் யாருக்கு எதிராக போடப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க இப்ப இந்த கூட்டம் இப்ப இருந்து கேளுங்க யாருக்கு எதிராக போடப்பட்டிருக்கு யாருக்கு எதிராக கேள்விகள் முன்வைக்கப்படுதுன்னு பாருங்க ஒன்றாம் மணி நேரம் பேசிட்டு ஒரு ஒரு நிமிஷம் இப்படி ஒரு கேள்வி எழுப்புனா

அதையும் தம்பி சொல்றதா சொல்லிக்கிறதா எல்லாருமே வந்து அதிகாரத்தில் இருக்கிற கட்சியை எதுக்கணும்னு நினைப்பாங்க சில கேள்விகள் இருக்குல்ல திமுகவுக்கும் எனக்கும் போட்டி எந்த அடிப்படையில் ஒரு சித்தாந்தத்தை பல ஆண்டுகளா அறுபது ஆண்டுகளா ஊறி போயிருக்கிற ஒரு சித்தாந்தத்தை வந்து சினிமா வச்சு வீழ்த்த முடியாது புரிதா அதனால போட்டின்னு எல்லாரும் எந்தெந்த வழியில் போட்டி திமுக ஆட்சி முறையை இந்த திராவிட கட்சியின் ஆட்சி முறையை அடியோடு தகர்க்கணுங்கிறேன் எப்படி தகர்ப்பாய்ச்சியா எனக்கு தெரியும் நான் பேசுவேன் எப்படி வேலை வாய்ப்பு கொடுப்பேன் எப்படி இவங்க பேசுவேன் இவங்க திட்டமிட்டு என் மொழியை அழிச்சாங்க நான் என் மொழியை மீட்டு உருவாக்கம் செய்வேன்னு சொல்றேன் ஒவ்வொன்றும் அவங்க என்ன செய்யறாங்க ஊழல் லஞ்சத்தில் ஊறி தெளிச்சிருக்காங்க ஊழல் லஞ்சமா உண்மை நேர்மையான்னு கேட்பேன் மக்களை வைத்து பிழைக்கவா மக்களுக்காக உழைக்கவான்னு கேட்பேன் எந்த கோட்பாட்டு பக்கம் நீங்க நிக்கப் போய் உங்க பிள்ளைகளுக்கு நீங்க வாழ்வதற்கு வீட்டை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க நான் அந்த பிள்ளைகளுக்கு வாழ்றதுக்கு நல்ல நாட்டை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன் நீங்க காசு பணத்தை வைக்கணும்னு நினைக்கிறீங்க நான் சுவாசிக்க நல்ல காத்த வைக்கணும்னு நினைக்கிறேன் நீங்க தங்கத்தை சேமிச்சு வச்சிட்டு போகணும்னு நினைக்கிறீங்க நான் குடிக்க நல்ல தண்ணி வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன் ஒன்னு ஒண்ணுக்கு வேறுபாடு இப்ப உங்க கோட்பாட்டுல இருந்து நான் மாறுறேன்னு சொல்றேன் விளங்குதா நீங்க செய்தி அரசியல் விளம்பர அரசியல் இருக்கீங்க நான் செயல் அரசியல் சேவை அரசியல் செய்யணும்னு நினைக்கிறேன் நீங்கள் கட்சி அரசியல் தேர்தல் அரசியல்ல நிற்கிறீங்க நான் மக்கள் அரசியலுக்கு போகணும்னு நினைக்கிறேன் மக்கள் அரசியலை செய்யணும்னு நினைக்கிறேன் அதனால தான் தம்பி கிரா நீங்கள் ஊர் ஊரா போய்ருந்து நீங்கள் உட்கார்ந்து இருக்கீங்க நான் மக்கள் அரசியல் செய்கிறேன் அப்போ அந்த கோட்பாட்டில் இருந்து நான் மாறுபடுன்றேன் நீ பெரியார்ன்ற நீ பெரியார் என் இனம் முன்னோ ஒவ்வொருவரும் எனக்கு பெரியார்ன்ற பெரியார் இல்லாமல் எங்களுக்கு இங்கே எதுவுமே இல்லைங்கிற பெரியாரால எங்களுக்கு எதுவும் இல்லைங்கிற உங்களுக்கு புரியுதா இது பெரியார் மண்ணுங்கிற நான் பெரியாரே எனக்கு ஒரு மண்ணுங்கிறேன் கோட்பாட்டு அளவுல நான் மாறுபடுறேன் நீங்க திரும்பி திரும்பி அதே பெரியார் இப்ப தம்பி விஜயிட்டே கேளுங்க திமுகவை ஒழிக்கணும்ன்றாரு இவர் சொல்றாரு திமுக ஒழிக்கணும்ன்றாரு இல்ல சொல்றாரு திமுக தொடங்கியவர் யாரு சொல்லுங்க நீங்களே சொல்லுங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க திமுக தொடங்கி அண்ணா அதிமுக அதிமுகவே நீங்க அது யாரு இருக்கீங்க அந்த அதிமுக தொடங்கியவர் யாரு எம்ஜிஆர் திமுக தொடங்கி வர தலைவர் அப்படி அவர் தொடங்கிய கட்சி அழிப்பேன்னு பேசிட்டு இருந்தா இது இது எப்படி இருக்குது எப்படி எப்படி இருக்குது இது எப்படி இருக்குது அப்பாட்ட அறுவாலை வாங்கி மகனை கொண்டுறதா எப்படி அதாவது ஒரு முப்பத்தி ஆறு ஆண்டுகள் அதாவது ஒரு இருபது ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு அப்புறம் இப்ப இருக்கிற இந்த தலைமுறை வரை இந்த இப்ப நடப்பு தலைமுறை வரை முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் அந்த இளைஞர்கள்ட்ட அரசியல் விழிப்புணர்வும்

இல்ல அவங்களுக்கு முன்னுரிமை இருக்குல்ல அதுல கொஞ்சம் ஒரு துளி அளவு எனக்கு கொஞ்சம் கொடுங்க இந்த ஏறிட்டார் இந்த வண்டியில போயிட்டார் இந்தா இறங்கிட்டார் இந்த பார்த்துட்டார் அந்த மாதிரி எல்லாம் கூட எனக்கு சொல்ல வேணாம் பேசுறாரு மனுஷன் இந்த மக்களுக்கு ஒரு பத்து பத்து நிமிஷம் காட்டி விடுங்க மாறுதல் வருதான்னு பாப்பீங்களேன்னு சொல்லுறோம் சத்தியமா லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் ஓட்டு போட்டு தனி மகனை எந்த பின்னணி இருந்தது

கர்ம விளைவுகள் யாம் கண்டதெல்லாம் போதாதோன்னு பாரதி பாடுறானே இதுக்கு தான் பாடுறான் கூட்டத்தை பார்க்காதீங்க கூட்டம் வரும் எல்லாருக்கும் வரும் நயன்தாரா வந்து சேலத்துல ஒரு நகை கிடக்க திறக்க வந்ததுக்கு அறுபது ஆயிரம் பேர் அதே நேரம் பக்கத்துல வெறும் நாற்பது பேர் விவசாயி போராடிட்டு இருந்தான் நாற்பது பேர் கேளுங்க யாராவது இல்ல இருந்து காட்சி இருக்கு நாற்பது பேர் என் பங்காளி வடிவேலுக்கு வராத கூட்டமா இல்ல ஐயா விஜயகாந்த்க்கு வராத கூட்டமா கூட்டம் வந்து முதல் நாள் முதல் காட்சி பார்க்க வர்ற கூட்டம் அந்த படம் நல்லா இருந்தா அடுத்த காட்சியில அதே கூட்டம் இருக்கும் ரொம்ப நல்லா இருந்தா அடுத்த காட்சியில அதுக்கு அடுத்த காட்சியிலே அதே கூட்டம் இருக்கும் இல்லைன்னா அடுத்த காட்டத்தில் ஈடிரும் நீங்க என்ன எடுத்து தான் அது இப்ப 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 நான் பேசுறதை நீங்க போய் பாருங்க எத்தனை கோடி பேர் பார்க்கல இப்ப கோயம்பேட்டுல கோயம்புத்தூர்ல நான் பேசுனதை ரெண்டு கோடி பேர் பார்த்திருக்காங்க அதே என் தம்பி மாநாட்டில் பேசுறது இன்னைக்கு நாகப்பட்டினத்துல பேசிட்டு வீட்டுக்கு வரல அதை தேடுங்க எத்தனை பேர் அவரை அவரை பார்க்க கூடுவான் அவர் பேசுறத கேட்க கூட மாட்டான் என்னைய பார்க்க கூட மாட்டான் இந்த மகன் என்ன பேசுறான்னு கேட்க கூடுவான் ரெண்டுக்கு நிறைய வேறுபாடு திரும்ப திரும்ப நீ இந்த மாதிரி மறுபடியும் கேட்டீங்கன்னா எரிச்சல் படாம கோவப்படாம என்ன விமர்சனம்ங்கிற கேள்வி கேட்டா பதில் தான் சொல்லுங்க இது விமர்சனமா இப்ப நான் இவ்வளவு நேரம் கேட்டது நீங்க சொல்லு விமர்சனம் நீங்க சொல்லு இப்ப நான் கேட்கறதுக்கு கேள்விக்கு பதில் சொல்லுங்க இப்ப எதாவது ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு பதில் தான் சொல்லணும் அதை விமர்சனம் சொல்ல விடாது கேள்வி கேட்டா பதில் தானே சொல்லணும்

அது கொள்கை தலைவராக வச்சிருக்கிறது அது அவங்க விருப்பம் ஏன் வச்சிருக்கோம்னு சொல்லணும் அவங்களுக்கு கொள்கை தலைவர் எனக்கு பாட்டியார் எங்களுக்கு எங்களுடைய இனத்தின் பெருமை மிக ஒரு அடையாளம் எங்க பாட்டியார் அதனால அது கொள்கை தலைவர்னு அதுக்கு முடியுது அது வந்து இப்ப எனக்கு ஒரு தெய்வம் இருக்கு முருகனை குலதெய்வம் எனக்கு கொள்கை தலைவர் எப்படி பாப்பீங்க அது என் இறை கண்ணகி வந்து ஒரு காப்பிய நாயி நாயகி இந்திய பாட்டிக்கு இணையான ஒரு பெண்மகள் இல்ல எங்க முன்னவர்கள் எங்க மன்னர்களே போர்ல தோற்றுக்கான் தீரன் சின்னமலை பூலித்தேவன் மருது பாண்டியர் அழகுமுத்துக்கோன் எல்லா ஆண் மக்களும் தோற்றுக்காங்க எங்க பாட்டி மட்டும்தான் அந்த விடுதலை போர்ல போரிட்டு வென்றிருக்கான்